ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் தேவனோடு பணி செய்தல். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம், நீங்கள் தேவனுடைய பண்ணையும் மாளிகையுமாய் இருக்கிறீர்கள். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு பில் ஆஸ் என்பவர் மெக்சிகோவிற்கு சென்றிருந்தபோது ஓர் ஆதரவற்றோர் இல்லத்திற்கு காற்றாலையில் இயங்கக்கூடிய கை பம்புகளை பொருத்தி கொடுத்தார். பதினைந்து ஆண்டுகள் கழித்து தேவையுள்ள கிராமங்களுக்கு தூய்மையான நீர் வழங்குவதின் மூலம் தேவ பணி செய்யும்படி தூண்டப்பட்டார். பில் ஆஸ் லாப நோக்கமில்லாத ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்தார். கிராமப்புற ஏழை மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீரை வழங்குவதற்கு ஆர்வமுடைய மக்களை கண்டுபிடிப்பதில் என்னுடைய நேரம் அனைத்தையும் செலவிடும்படி தேவன் என் கண்களை திறந்தார் என்று அவர் கூறினார். பிற்காலத்தில் நூறுக்கும் மேலான நாடுகளில் இருந்து போதகர்களும் ஊழியர்களும் கேட்டுக்கொண்டதிலிருந்து உலகெங்கும் பாதுகாப்பான குடிநீரை தேவை இருப்பதை அறிந்து கொண்டார். எனவே பில் ஆஸ் மற்றவர்களையும் இந்த ஊழியத்தில் இணைந்து கொள்ளுமாறு அழைத்தார். பல்வேறு வகைகளில் நாம் தேவனோடும் மற்றவர்களோடும் இணைந்து குழுவாக பணி செய்ய தேவன் நம்மை அழைக்கின்றார். கொரிந்து சபை மக்கள் தாங்கள் தெரிந்து கொண்ட போதகரை குறித்து தர்க்கம் செய்தபோது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை தேவனுடைய வேலையாள் எனவும் அப்பல்லோவின் குழுவில் சேர்ந்து பணிபுரிபவன் எனவும் ஆவியின் வளர்ச்சிக்கு தேவனையே முழுமையாக சார்ந்திருப்பவன் எனவும் கூறுகின்றார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை. எல்லா வேலைகளுக்கும் தேவன் கூலியை கொடுப்பார். வசனம் எட்டு எனவும் நினைவுபடுத்துகின்றார். பவுல் பிறரோடு சேர்ந்து தேவனுக்கு பணி செய்வதை தனக்கு கிடைத்த வாய்ப்பாக கருதுகின்றார். தேவன் தம் அன்பினால் நம்மை மாற்றியிருக்க நாமும் ஒருவரையொருவர் தாங்குவோம் என பவுல் நம்மை ஊக்கப்படுத்துகின்றார். வசனம் ஒன்பது. நம்முடைய வல்லமை பொருந்திய பிதாவுக்கு தன்னுடைய பெரிய வேலையை நிறைவேற்றி முடிக்க நம்முடைய உதவி தேவையில்லை எனினும் அவர் நம்மை பலப்படுத்தி அவரோடு கூட பங்காளிகளாக இருக்க அழைக்கின்றார். கூறினவர் சோச்சில் டிக்சன். முடிவை தேவன் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிடும் பொழுது நம்மால் முடியாது என்று தோன்றும் காரியங்களையும் செய்வதற்கு எப்படி நமக்கு தைரியம் கிடைக்கின்றது? தேவனுடைய உதவியோடு என்னென்ன கடினமான காரியங்களை செய்யும்படி தேவன் நம்மை அழைக்கின்றார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.